இப்போது டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் rebate வந்து பார்க்குறோம். இப்போது டோட்டல் இன்கம் வந்து 7 லேக்கை விட எக்ஸீட் ஆச்சுன்னா எனக்கு வந்து rebate வந்து எப்படி கேல்குலேட் பண்ணணும், அது வந்து இந்த எக்ஸாம்பிளில் பார்க்கலாம். ஓகேவா? Mister Pavan, aged 35 years and a resident in India, has total income of 7,15,000. Okay, அப்போது 7,15,000ங்கிறது வந்து 7 லேக்கை விட எக்ஸீட் ஆகிடுச்சு. ஓகேவா? டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில். ஓகே, இப்போ அதன்படி பார்க்கலாம். அவர் வந்து ரெசிடென்ட் இன் இந்தியாவும் கூட. ஓகேவா? இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருக்கார். ஓகே, ஸோ இந்த 7,15,000 எப்படி வந்துச்சுன்னா, சேலரியும் எஃப்டியில் போட்டிருக்க அமௌண்ட்லேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு, அது ரெண்டும் சேர்த்து 7,15,000 வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போது அவங்களுக்கு வந்து டேக்ஸ் கம்ப்யூட் பண்ணணும் for the assessment year 2024-25 under default tax regime. ஓகேவா? ஓகே, இப்போது அதே மாதிரி கம்ப்யூட்டேஷன் போட்டுக்கோங்க of tax liability of Mister Pavan for assessment year 24-25. Okay, default tax ரெஜிம்னாலே age வந்து கம்ப்யூட் பண்ணும்போது மென்ஷன் பண்ணாதீங்க. மென்ஷன் பண்ணிங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். ஓகேவா? அதனால அங்கே ஏஜ் வந்து கட் பண்ணிடுங்க, இது மென்ஷன் பண்ணாதீங்க. So first tax on total income. நமக்கு டோட்டல் இன்கம் எவ்வளோ இருக்குது? 7,15,000 இந்த பர்சனுக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து கால்குலேட் பண்ணணும், நமக்கு டேக்ஸ் வந்து எடுக்கணும். இப்போது அதே மாதிரி அப் டு 3 lakh வந்து nil, 3 to 6 lakh 5%, 6 to 9 10%, 9 to 12 lakh 15%, 12 to 15 lakh 20% and above 15 lakh 30%. இப்போது 7,15,000 வந்து எந்த கேட்டகரியில் வரும்? 6 lakh to 9 லேக்குங்கிற கேட்டகரியில் தான் வந்து 7,15,000 வந்து வரும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி வந்து வராது. இந்த கேட்டகரியில் நடுவில் தான் வருது. அப்போது ஃபஸ்ட்டே 7,15,000 அங்கே எழுதிக்கோங்க. எழுதிட்டு மைனஸ் 6 lakh போட்டுக்கோங்க. என்ன டிஃப்ரென்ஸ் வருதோ 1,15,000 into 10%. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நில்லாயிரும். செகண்ட் வந்து எப்பவும் போல் 3 lakh to 6 லேக்குங்கிறப்போ 6 லேக்லேருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க 3 லேக்கை. பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ 3 லேக்லேருந்து 5% போட்டுங்க 15,000. ஃபஸ்ட்டு எப்போவுமே என்ன பண்ணணும்னா நமக்கு டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ, அது வந்து எந்த ஸ்லாபில் வந்து வருதுன்னு பார்த்துக்கணும். ஸோ அந்த ஸ்லாபில் வருதுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த உடனே அந்த ஸ்லாபில் எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போது இந்த கேஸில் வந்து 7,15,000 இது 6 lakh to 9 lakh அந்த டோட்டல் இன்கம்க்கு நடுவில் அந்த இதில் வருது, அந்த ஸ்லாபில் தான் வருது. அப்போது ஃபஸ்ட்டு என்ன எழுதிக்கணும்? 7,15,000 அந்த ஸ்லாபில் வருதுன்னு எழுதிக்கோங்க. மைனஸ் அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது ஸ்லாபு 6 lakh, அதை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஓகேவா? அதுக்கு முன்னாடி என்ன ஸ்லாப் இருக்குது? 6 lakh வந்து ஸ்டார்டிங் ஸ்லாப், அந்த ஸ்லாபை போட்டுக்கணும். மைனஸ் பண்ணால் 1,15,000 வந்து டிஃப்ரென்ஸ் இன்டூ 10% போட்டிங்கன்னா 11,500 என்னோட அமௌண்ட் டேக்ஸு.
இப்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லாப் இருக்குது 3 lakh to 6 lakh. அப்போ மைனஸ் பண்ணிங்கன்னா 3 lakh, 5% பண்ணால் 15,000, அவ்வளோதான். ஏன்னா டோட்டல் இன்கம் வந்து அந்த ஸ்லாப்லேயே ஓவர் ஆகிடுச்சு, அதுக்கு மேலே எக்ஸிட் ஆகலை. அதனால எல்லாத்தையும் நில் போட்டுட்டு உங்களுக்கு மொத்தம் டேக்ஸ் அண்ட் டோட்டல் இன்கம் எவ்வளோ வருது? 7,15,000க்கு எனக்கு டேக்ஸ் எவ்வளோ வந்திருக்கு? 26,500 வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, இப்போது rebate வந்து எப்படி கேல்குலேட் பண்ணணும் அந்த இதை வந்து இங்கே பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நமக்கு டோட்டல் இன்கம்லேருந்து நமக்கு பேசிக் அமௌண்ட் எவ்வளோ? 7 lakh, அதை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். ஸோ டோட்டல் இன்கம் வந்து 7,15,000, அதுலேருந்து 7 lakh minus பண்ணால் 15,000 வந்துடும். ஸ்டெப் 2, நமக்கு வந்து டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ? டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் வந்து 26,500 ருபீஸ். அங்கே கேல்குலேட் பண்ணிக்கொள்ள முன்னாடி அதை எடுத்து இங்கே போட்டுக்கோங்க. இப்போது ஸ்டெப் 3, இப்போது டேக்ஸ் வந்து இன்கம்மை விட கூட இருக்குது. ஓகேயா? ஆமாம். அப்படின்னா rebate வந்து எப்படி கேல்குலேட் பண்ணும்? அப்போது 26,500லேருந்து 15,000 மைனஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வருது? 11,500. அந்த அமௌண்ட் வந்து ரிபேட்டாக எடுத்துக்கணும். ஓகேவா? தேர்ஃபோர் நமக்கு டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் எவ்வளோ வந்திருக்கு? 26,500. எப்படி? 15,000 ப்ளஸ் 11,500 ஆட் பண்ணால் 26,500. இதுலேருந்து தான் நமக்கு வந்து rebate வந்து கொடுப்பாங்க. டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம், அதாவது எனக்கு வந்து டேக்ஸ் கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து 26,500. இப்போது இது வந்து நான் வந்து Government வந்து கொடுத்துருக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி, அதுதான் வந்து rebate. ஸோ rebate வந்து இந்த 26,500லேருந்து மைனஸ் பண்ணணும். ஓகேவா? இந்த rebate எவ்வளோ? 11,500 மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்ற அமௌண்ட் வந்து 15,000 டேக்ஸ் கட்டுற மாதிரி வருது. அதுக்கு நீங்கள் வந்து health and education cess 4% போட்டுக்கணும், 600 ருபீஸ். அப்போ டோட்டல் வந்து எவ்வளோ? 15,000 வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் கட்டுற அமௌண்ட்டு, அது கூட செஸ்ஸும் ஆட் பண்ணிக்கிட்டேன்னா உங்களுக்கு வரது வந்து 15,600 total tax liability. ஓகேவா? அதாவது என்னென்னா rebate இங்கே வந்துன்னா டேக்ஸ் வந்து உங்களுக்கு அந்த இன்கம் அதை விட கூட இருந்துச்சுன்னா உங்களுக்கு rebate வந்து என்னென்னா டோட்டல் டேக்ஸ்லேருந்து அதை மைனஸ் பண்ணிக்கணும். 26,500லேருந்து 15,000. 15,000 எப்படி? என்னோடய டோட்டல் இன்கம் வந்து 7 lakh விட எக்ஸிடாக இருக்குது. அப்போது 7 lakh விட டோட்டல் இன்கம் எவ்வளோ எக்ஸிடாக இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு இன்கம்க்கான டிஃப்ரென்ஸ். எவ்வளோ இன்கம் இங்கே வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு? இன்கம் வந்து 15,000 தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் டேக்ஸ் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா 26,500 வந்திருக்கு. ஓகேவா? அதுதான். அப்படி பார்க்கும்போது 26,500லேருந்து 15,000 மைனஸ் பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா 11,500 வந்துடும். ஓகேவா? அவ்வளோதான். அந்த அதாவது இவ்வளோ இதுக்கு மேலே லிமிட்டு போச்சுன்னா எவ்வளோ வந்து டேக்ஸ் வருது, அந்த டேக்ஸ் வந்து டோட்டல் இன்கம்லேருந்து மைனஸ் பண்ணிக்கணும். வர அமௌண்ட்டு தான் அது. ஓகேவா? வேறு ஒன்றுமே இல்லை. Thank you.